Sashakids T V.
Crayons வரைமெழுகு. Juice பழச்சாறு. Blackboard கரும்பலகை. Calendar நாள்காட்டி. Sharpener துருவி. Greeting card வாழ்த்து அட்டை. Jam பழப்பாகு. Cup கோப்பை. Swing ஊஞ்சல். Match box தீப்பெட்டி. Mortar ஆட்டுக்கல். Bun மெதுரொட்டி. Cake அணிச்சல். Jelly இழுது. Toothpaste பற்பசை. Toothbrush பல் தூரிகை. Bread வெதுப்பி. Chocolate இன்னட்டு. Loudspeaker ஒலிபெருக்கி. Soap வழலை. Flask குடுவை. Cupboard அலமாரி. Key திறவுகோல். Wrist watch கைக்கடிகாரம். Tooth powder பல் பொடி. Pipe குழாய். Gum கோந்து. Germ கிருமி. Mask முகமூடி. Windmill காற்றாலை. Identity card அடையாள அட்டை. Photo புகைப்படம். Email மின்னஞ்சல். Snow பனி. Beach கடற்கரை.
வெதர் வானிலை. ஆரோ அம்பு. மேப் வரைபடம். ஃபயர் நெருப்பு. ஸ்மெல் வாசனை.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.